வணக்கம் மக்களே. வர தீபாவளியில் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து தவிர்க்க வேண்டிய நாலு முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி வந்து மகிழ்ச்சியான நாள் தாங்க. ஆனால் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக வந்து கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அப்படி நம்ம கவனத்தில் இருந்தால் தான் நம்மளோட உடலுக்கும் வந்து நம்ம குழந்தைக்கும் வந்து ஆரோக்கியம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது வந்து பட்டாசு வந்து நம்ம வெடிக்கக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புகை, அந்த ரசாயனம் இது எல்லாமே நம்ம சுவாசிக்கும் போது அது போய் குழந்தையை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் வந்து ரொம்ப நேரம் வந்து முழிச்சிருக்கக்கூடாது. நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்தால் தான் எந்த ஒரு எந்த ஒரு மன அழுத்தமுமே இல்லாமல் குழந்தை வந்து நல்லா இயக்கத்தில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக இனிப்பு வந்து சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அப்படின்னாவே அந்த இனிப்பு தான் வந்து ஸ்பெஷலாகவே இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் வந்து அதிகமாக இனிப்பு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் சர்க்கரை அளவு வந்து கூடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நான்காவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெயில் நல்லா வறுத்தது, அந்த பொரிச்ச உணவுகள், அதிக மசாலா உணவு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எதுவுமே எடுத்துக்காதீங்க. ஏன் அப்படின்னா அது வந்து நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும், ஜீரண பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுக்கு பதிலாக வந்து நல்லா சத்தான உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்டு அமைதியாக மகிழ்ச்சியாக இந்த ஒரு தீபாவளியை வந்து கொண்டாடணும் இல்லைங்களா? அதனால இது எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வந்து தவிர்த்துடுங்க. எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.